மனவிட்டு பேசுவார் ரஜினி சாரும். அவர் 2 மணி நேரம் நான் பேசியிருக்கேன், அவர் வந்து ஒரு 10 நிமிஷம் தான் பேசியிருப்பார்.
ஃபோன்லயே.
எனக்கு தெரியாது, தெரியலை சார்.
அவ்வளோ அன்புக்கு என்ன காரணமா இருந்தது?
ஒருவேளை அவர் ஏதாவது நான் போன பிறவி பந்தம் சார். எம்ஜிஆர் சாருக்கு, எனக்கு, கமல் சாருக்கு, ஸ்ரீதேவிக்கு 4 பேருக்கு போன ஜென்ம கனெக்ஷன். டே விஷயம் தெரியுமாடா, அந்த சுட்டி பைய படத்தில் நடிக்கிறான்டா அப்படின்னாங்க.
களத்தூர் கண்ணம்மா.
அப்படியான்னு சொல்லி களத்தூர் கண்ணம்மா போய் நான் பார்த்தேன்.
அடுத்த புகைப்படம்.
அவங்க ஒரு காலத்தில் அப்படியே சும்மா.
Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
கோவிலுக்கு போனா கிடைக்கிற மன அமைதி கிரியா விபூதி சோப்ல குளிச்சாலே கிடைக்கும். கிரியா விபூதி சோப் வீட்டையே கோயிலாக்கிடும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
டாக்டர் சாலை ஜெயகல்பனாவின் சித்த முத்திரை உலகளாவிய ஆராய்ச்சி மையம்.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin.
என் மனைவி இறந்து 2 வருஷம் நான் அடைந்த துயரில் என்னை அதிகமாக சிரிக்க வச்சு என் கவலையை போக்குனவர்.
தமிழ்நாட்டில் பாதி பேருக்கு இவர் தான் அந்த சிகிச்சையை கொடுத்து.
ஆமாம், பெரிய சிரிப்பு.
நானும் ராஜேஷ் சார் வந்து 87ல் வந்து ஒரு தடவை பிரான்ஸு, ரோம்.
அதில் என்ன நிறையா வாய் சண்டைகள் வரும். கோச்சிக்க மாட்டார் நிழல்கள் ரவி, ரொம்ப பாராட்டுவார் என்ன. நல்ல குரல், அருமையான குரல்.
இப்ப சில் பண்றது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த காலத்துல நீங்க எல்லாம் எப்படி சில் பண்ணுவீங்க சார்?
எப்படி அது என்ன அர்த்தம்? நம்ம ஃபாரின் டூர்லாம் போய் அதுதான் ஒரே சிரிப்பு, ஒரே தமாஷை.
ஃபாரின் டூர் பத்தி, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஏன்னா ஃப்ளைட்டு பூரா நான் காமெடி பண்ணிக்கிட்டு வருவேன்.
என்ன நடந்தது?
நான் காமெடி பண்ணுவேங்கிறத ரொம்ப பாராட்டினவர் சத்யராஜ் சார் தான். வில்லனா போட்டால் கூட நாளைக்கே செய்ய தயார். என்கிட்ட ஒரு வில்லத்தன்மை இருக்குங்கிறதே யாருக்கும் தெரியாது.
GT Holidays வழங்கும் Rajesh Sir 75 இணைந்து வழங்குபவர்கள் டாக்டர் சாலை ஜெயகல்பனாவின் சித்த முத்திரை உலகளாவிய ஆராய்ச்சி மையம். Aachi Gulab jamun mix, Krea Viboothi 2 in 1 soap.
இது வந்து என்னுடைய தங்கச்சி கல்யாணத்துக்கு எம்ஜிஆர் வந்தார். பக்கத்தில் உட்கார சொன்னார், உட்காந்துக்கிட்டேன். அப்புறம் என் மனைவி வந்து உட்காந்தாங்க. அது மாதிரி 45 53 நிமிஷம் என்னமோ இருந்தார் கல்யாணத்தில். 53 55 நிமிஷமாக, ஒரு மணி நேரத்துக்கு 5-6 நிமிஷம் தான் கம்மி. அது மாதிரி ரொம்ப நேரம் உட்காந்துருந்தார். ஆமாம்
ஜாகுவார் தங்கம் அவர்களே சொன்னாங்க உங்க மேல எம்ஜிஆர் எவ்வளவு பிரியமா இருந்தாருன்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதில் இன்னொரு பெரிய விஷயம், ராமண்ணா சாரை கூப்பிட்டு ஒரு அமௌண்ட்டு கொடுத்து ராஜேஷ் வச்சு படம் எடுங்கன்னு சொன்னார்.
ம்.
அதுதான் இலங்கேஸ்வரன்.
ஓ, எம்ஜிஆர் சொல்லி எடுக்கப்பட்ட படம்.
ஆமாம், இலங்கேஸ்வரன். ஆமாம். அதுக்கப்புறம் அது சரியாக பிஸ்னஸ் ஆகலைன்னு போய் அப்புறமும் உதவி செஞ்சார் எம்ஜிஆர். அதனால் என்னை வச்சு படம் எடுங்கன்னு சொல்கிற அளவுக்கு அது எப்போ கேள்விப்பட்டேன்னா இப்போ தான் ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் கேள்விப்பட்டேன்.
இப்பதான் கேள்விப்பட்டேன்.
இப்போ தான் கேள்விப்பட்டேன். அப்போ எனக்கு தெரியாது. ஆனால் அவர் ரிலீஸுக்கு ஹெல்ப் பண்ணாருன்னு தெரியும். ரிலீஸ் ஆகலை படம்னு அதுக்கு நிறையா ஹெல்ப் பண்ணாருன்னு தெரியும்.
அவ்வளோ அன்புக்கு என்ன காரணமா இருந்திருக்கும்?
தெரியலை சார். ஒருவேளை அவர் ஏதாவது நான் போன பிறவி பந்தம் சார், இல்லை நம்புறீங்களா இல்லையா, நான் ஏட்டில் பார்த்தேன்.
ம்.
போன பிறவி பந்தம் தான் எம்ஜிஆருக்கு. எம்ஜிஆர் சாருக்கு எனக்கு கமல் சாருக்கு, ஸ்ரீதேவிக்கு 4 பேருக்கு பூர்வ புண்ணியம் இருக்குது, போன ஜென்ம கனெக்ஷன். சிவாஜி அண்ணனோடையும் ஜெமினி கணேசனோடையும் சாவித்திரியோடையும் எங்கேயாவது கண்டுபிடிக்க முடியுமான்னு என்னுடைய 75 வயசு வரைக்கும் தேடிக்கிட்டு இருக்கேன், இன்னும் கண்டுபிடிக்கலை. எனக்கு சிவாஜி சாருக்கு, எம்ஜிஆர், ஜெமினி கணேசன், சாவித்திரி 3 பேருக்கு எனக்கு போன பிறவி லிங்க் இருக்கும்னு நம்புகிறேன். இன்றைக்கி வரைக்கும் கிடைக்கல. ஆனால் நம்பாத 4 பேர் இது கிடச்சிது.
கிடைச்சிருக்கு.
ஆமாம், மக்கள் திலகம் எம்ஜிஆர், இவர் நம்ம கமல்ஹாசன், அப்புறம் வந்து ஸ்ரீதேவி, 3 பேரும் போன பிறவி கனெக்ஷன். அது ஏட்டில் வந்திருக்கு எனக்கு. எப்படி
இப்போ நீங்க சொன்ன அந்த நம்பிக்கை நம்ம நேரடியா அனுபவிக்க வரைக்கும் எல்லாமே ஒரு கேள்விக்குரியதா, சந்தேகத்திற்குரியது.
சார்? எதுவுமே நீங்கள் நேரடியாக அனுபவிக்கலாம், பொய்ன்னு தான் சார் தெரியும். இப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, எனக்கு டெய்லி வந்து ரவீந்திரநாத் டாகூர் அவர் நைட்டு வந்து எழுதுறதுக்கு முன்னால் இப்படியே சாமி வந்த மாதிரி உட்காந்துருவாராம். சாமி வந்த மாதிரி தான் எழுதுவாராம், கதவெல்லாம் அடைச்சிக்கிட்டு ரவீந்திரநாத் டாகூர். அதை ஒருத்தன் ஜன்னல் வழி பார்த்து சொல்கிறான், அருள் வந்த மாதிரி எழுதுறாருன்னு. அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்கல்ல. நம்பினா தானேங்க, எனக்கு வந்தால் தானேங்க தலைவலியும் வயிற்று வலியும் தெரியும். இது எனக்கு வந்து இது எம்ஜிஆர் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டு சேர்மனாக போட்ட பிறகு நன்றி சொல்கிறதுக்கு போனேன். அப்போ போனது.
உங்க கையை ரொம்ப அன்போட பிடிச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது அவரை வந்து எனக்கு 83 தான் நான் அவர் என்ன பார்த்தாரு. அதுக்கு முன்னால் அவரை நான் 68 69 பார்த்துருக்கேன். அவர் சின்ன சிறுவராக இருக்கும்போதெல்லாம் பார்த்துருக்கேன். இவர் என்னை பார்த்தது, நடிகராக பார்த்தது, என் முகத்தை பார்த்தது 83 அக்டோபர் 12ஆம் தேதியோ 13ஆம் தேதியோ பார்த்தேன். அக்டோபர் 12 15 16 பார்த்தேன். அப்போ கூட நினச்சேன், எம்ஜிஆர் போகிற வருஷம் நாளைக்கு ஒரு நாளைக்கு முன்னால் தான் பார்க்குறேன்னு நினச்சேன். ஆமாம், ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. நல்ல அன்பு லைஃப்பில் வந்து மிகப்பெரிய விஷயம். நான் சொன்னேன்ல, 210 பேசிக்கில் 245 ரூபா சம்பளம் வாங்கினோன்னே எத்தனையோ பங்கு உயர்த்தி கொடுத்து, அதுதான் லாரன்ஸ் ஸ்டிங்கர். எனக்கு லாரன்ஸ் ஸ்டிங்கர் வந்து இன்றைக்கி தளபதி சிஎம் அவர்கள் தான். ஐடென்டிஃபை பண்ணுறது, பேச மாட்டார் அதிகமாக, காரியத்தில் கரெக்டாக செய்வார் எல்லாத்தையும். ஒன்றும் தெரியாத மாதிரி இருப்பார், ஆனால் எல்லாத்தையும் மூவ் பண்ணுவார் கரெக்டாக. ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான். அதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா
நீங்க நேரடியாவே எம்ஜிஆர் அவர்கள், கலைஞர் அவர்களோட, ஜெயலலிதா அவர்களோட பழகியிருக்கீங்க.
ஜெயலலிதா
அவங்களோட ஒப்பிட்டு பார்த்தீங்களா, என்ன மாதிரியான கேரக்டர்ஸ் வந்து இவருக்கு இருக்கிறது நம்ம முதல்வர் அவர்?
இவர் வந்து வளர்ந்த விதமே கலைஞர் மகன்ல உங்களுக்கு அங்கேருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டாரு. எப்படி எப்படி மூவ் பண்ணணும், என்ன பண்ணணும், எல்லாமே அவருக்கு சாதாரணமாக தானே தெரியும். எல்லாமே அவருக்கு சாதாரணமாக, இன்னும் எக்ஸைட்மெண்ட்லாம் இருக்காது. சிஎம் போஸ்ட் வேணால் அவருக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும், இன்னும் பெருசாக ஹார்ட் ஒர்க்காக இருக்கும். அதுல எல்லாம் ஒன்று இருக்குது.
உண்மை.
மற்றபடி அவர் அங்கேருந்து வந்ததுனால ஒவ்வொரு மூவ்மெண்ட்டும் எப்படி எப்படின்னு தெரியும். அவங்க அப்பா பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்டில், காமராஜுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ராஜதந்திரி வந்து அவர் தான், கலைஞர் தான். ஆமாம், காமராஜர் கரெக்டாக காய்களை மூவ் பண்ணுவார்.
அடுத்த புகைப்படம்.
இது என் கல்யாணத்துக்கு ரஜினி சார் வந்தார். அப்போ ரஜினி சாருடைய ஃப்ரெண்டு விட்டல் படம் எடுத்தார், ஒரு படம். அந்த படத்தில் நான் நடிக்கணும்னு சொல்லி ரஜினி சார் தான் சொன்னார், ராஜேஷை போடுங்க அப்படின்னு சொன்னார். அவர் ஒரு கெஸ்ட்டு வேஷத்தில் வந்தார். வந்துட்டு அப்போ கல்யாணத்துக்கு சொன்னேன், எங்கே நடக்குது ராஜேஷ்னா? ரேவியம் ராஜேஸ்வரி. அப்போ ஒய்ஃபோடு வந்தார்.
இப்போ கமல் சார் அவரோட உங்களுடைய நட்பு இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் பெருமளவு தெரியும். இப்போ ரஜினி சார் அவங்களோட உங்களோட நட்பு எப்படி?
நல்ல நல்ல நட்பு, நல்ல நட்பு. அதெல்லாம் மனம் விட்டு பேசுவார் ரஜினி சாரும். கொஞ்சம் பழகிட்டோம்னா நம்ம மேலே நம்பிக்கை வந்துச்சுன்னா மனம் விட்டு பேசுவார். டைம் கிடைக்கும்போது நான் 2 hours பேசியிருக்கேன். அவர் 2 மணி நேரம் நான் பேசியிருக்கேன்.
ஃபோன்லேயே.
அவர் வந்து ஒரு 10 நிமிஷம் தான் பேசியிருப்பார் என்கிட்ட. நோட்ஸ் எடுத்து நோட்டெல்லாம் எடுத்துக்குவார். அவர் ஒரு எளிமையானவர். நோட்டு எடுத்து பேனாவை எடுத்துக்கிட்டு என்ன சொன்னீங்க திருப்பி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவார். அதெல்லாம் ஒன்றும் தன்னுடைய அறிவெல்லாம் காமிச்சிக்க மாட்டார். தன்னுடைய பதவியை ரொம்ப எப்போ பார்த்தாலும் தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் பைபிளில் சொன்ன மாதிரி அவர் ரொம்ப எளிமையாக தான் இருப்பார், அப்படியே இருப்பார். மற்றபடி வேறு மிக மிக நல்ல மனிதர். என் மகனுக்கு கூப்பிட்டு ரொம்ப அட்வைஸ் பண்ணார். அது ஒரு பெரிய விஷயம்.
ஆ
அது என் மகனுக்கு அவர் சொந்த சித்தப்பா பெரியப்பா அட்வைஸ் பண்ணுற மாதிரி பண்ணார். அதெல்லாம் வந்து பார்த்துக்கணும். என் மக கல்யாணத்துக்கு வந்தார், எனக்கு பெரிய விஷயம். மக கல்யாணத்துக்கு சொல்லிகிட்டே வந்தார். என் கல்யாணத்துக்கு வந்துட்டு மக கல்யாணத்துக்கு வந்தார். உங்கள் கல்யாணத்துக்கு நான் கண்டிப்பாக வருவேன்னு சொல்லிட்டு என் மக மேல் ரொம்ப பிரியம், ரொம்ப மரியாதை, அதனால் வந்தார்.
ஆ அடுத்த புகைப்படம்.
கீழே உக்காந்துக்கிட்டார், வரமாட்டேன்ட்டார் மேலே. அப்போ வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டேன். இது வந்து அவர் வந்து எம்பி ஆன பிறகு நான் போனேன் பாராட்டுறதுக்கு. அதனால் கட்டி பிடிச்சிக்கிட்டார். கட்டி பிடிச்ச ஃபோட்டோவை காணோம் கொஞ்சம் டெஸ்ட்.
எல்லா இடத்துலையுமே உங்க மேல ரொம்ப உரிமையோட ஒரு அன்போட இருக்காரு கணேசன் சார்.
ஆமாம் ஆமாம்மா, இப்போ நாங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பக்கத்து ஊர்கள் தானே, அதனால் ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி மாதிரி இருக்குமே, எங்கள் ஃபேஸே தெரியுமே. ஆமாம் ஆமாம், ரொம்ப அவர் சொல்லுவார், நானும் அப்படி வேஷம் கட்டிட்டுன்னா யாரும் சிவாஜின்னு தெரியாதுடா அப்படிம்பாரு. அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
அது மாதிரி இது எம்பி ஆனப்போ கட்டி பிடிச்சிக்கிட்டாரு.
ஆ
கட்டி பிடிச்ச ஃபோட்டோ இல்லை, கொஞ்சம் விலகினோடனே ரொம்ப வர்ற ஃபோட்டோவாக இருக்குது. ரொம்ப ரொம்ப பிரியமாக இருப்பார் என் மேலே.
சரிங்க சார். அடுத்த புகைப்படம்
அவங்க
சொல்லுங்க சார்.
நல்ல ஒரு காலத்தில் அப்படியே சும்மா ரொம்ப ரொம்ப இருக்குது, ஃபேன் மாதிரி இருந்தேன், ஃபேன் மாதிரி இருந்தேன்.
ஆ
அப்போ வீட்டுக்கு போய் ஃபோட்டோவெல்லாம் எடுத்தேன். ரொம்ப அவங்க சாதாரண ட்ரெஸ்லேயே தான் வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க.
ஆ
ஒன்றும் மேக்கப்பெல்லாம் பண்ணல பாருங்கள், ரொம்ப சாதாரண ட்ரெஸ் தான்.
ஆமா.
என் மகனை தூக்கி வச்சுருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ இருந்துச்சு, அதுவும் இருக்குது. ரொம்ப 91ன்னு நினைக்கிறேன் இந்த ஃபோட்டோ, 91. ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பாங்க, பழகுவாங்க. அந்த மேரேஜுக்கு அப்புறம் அவங்க அம்மா இறந்த பிறகு அவங்க தன்னை மாற்றிக்கிட்டாங்க, தொடர்பு இல்லை.
தொடர்பு குறை.
ஆமாம்,
இப்போ இப்படி எல்லாராலையும் கொண்டாடப்பட்ட விரும்பப்பட்ட ஒரு நடிகை, உங்களுக்கு ரொம்ப பழக்கமானவங்க, அவங்களோட மரணம் வந்து திடீர்னு அந்த மாதிரி நடந்தது எப்படி இருந்தது?
அது மாதிரி ஒரு மர்மமாக இருக்குது, இன்றைக்கி வரைக்கும் மர்மமாக இருக்குது.
அடுத்த போய்
வடிவேல் நானும் சத்ரபதி அந்த படம்.
அவரை எப்படி சார் நீங்க
வடிவேல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர். நான் நடிகனான பிறகு ஒரு ஃபேன் ஒன்று ஆனதில் அவர் ஒருத்தர். எனக்கு வடிவேல் சாரும் நம்ம எம்ஆர் ராதாண்ணனும் ஆச்சரியப்படுவேன். நான் ரெண்டு பேரும் படிக்காதவங்க, ரெண்டு பேரும் மனிதர்களை படித்தவர்கள். அதனால் நான் பார்த்த எல்லா வேஷத்துலேயும் எந்த வேஷம்னே நான் வந்து இல்லை, எல்லாத்தையும் ரசிச்சிருக்கேன். அதில் இன்னொன்று என்னென்னா, என் மனைவி இறந்து 2 வருஷம் நான் அடைந்த துயரில் என்னை அதிகமாக சிரிக்க வச்சு என் கவலையை போக்குனவர் அவர் தான். காலையில் எந்திரிச்சா அந்த இது தான் போடுவேன் நான்.
தமிழ்நாட்டில் பாதி பேருக்கு இவர் தான் அந்த சிகிச்சையை கொடுத்துருக்கு.
ஆமாம், பெரிய சிரிப்பு தான் எனக்கு இது. அதுக்கப்புறம் வந்து அதை பார்த்து பார்த்து பழகி, அதுக்கப்புறம் ரோம் படம் பார்த்த பிறகு தான் நான் மாறினேன். ஜூலியஸ் சீசருக்கு எவ்வளோ துன்பம், ஒவ்வொருத்தருக்கு எவ்வளோ கஷ்டம் வருது, நம்ம ஃபேஸ் பண்ணணும் எல்லாத்தையும் அப்படிங்கிறது வந்துச்சு.
ரொம்ப மகிழ்ச்சி சார். முக்கியமான நினைவுகளை, நல்ல அழகான நினைவுகளை, நல்ல தகவல்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க.
GT Holidays வழங்கும் Rajesh Sir 75 இணைந்து வழங்குபவர்கள் டாக்டர் சாலை ஜெயகல்பனாவின் சித்த முத்திரை உலகளாவிய ஆராய்ச்சி மையம், ஆச்சி கொழுக்கட்டை மாவு, Krea Viboothi 2 in 1 soap.
உங்களுடைய இன்னொரு நண்பர், அவர் வந்து இங்கே வரணும் அப்படின்னு ரொம்ப விரும்பினாரு. ஆனால் தவிர்க்க முடியாத ஒரு கமிட்மெண்ட்னால வர முடியல. அவர் தன்னுடைய வீடியோவை அனுப்பியிருக்காரு. அந்த வாழ்த்தை நம்ம பார்ப்போம் சார்.
சரி சார், சரி சார், ஓகே.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் நிழல்கள் Ravi. My dear brother, elder brother Rajesh. அதாவது ராஜேஷ்ன்றவர் வந்து நான் முதல்ல எங்கே மீட் பண்ணேன்னா, சங்கநாதம்னு ஒரு படம், அவர் ஹீரோவாக நடித்த படம். அப்போ தான் அவர் மேரேஜ் ஆகி அந்த படம் நடிக்கிறாரு. அப்போ தண்ணீர் தண்ணீர் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு சைட் பை சைட். அந்த சங்கநாதம் படம் வந்து ஈரோட்டில் நடந்தது. ஸோ அந்த படம் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் கதை கொண்ட களம் அது. அந்த படத்தில் வந்து நானும் அவரும் இணைந்து நடித்தோம். Very simple and very down to earth person and a very good actor. And அவரோட வந்து நிறைய படங்கள் இணைந்து பணியாற்றியிருக்கேன் rajesh அவர்களோட. அவர் இருக்காருன்னா அன்றைக்கி ஷூட்டிங்கில் அப்படி ஒரு கலகலப்பு, ஒரு மனசு நிறைவாக இருக்கும். அதாவது அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தாலே பல உலக விஷயங்கள்லாம் நமக்கு தெரியும். நம்ம புக்கெல்லாம் படிக்கணும்னு தேவையே இல்லை. அவர் கூட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தாலே போதும். இன்றைக்கி நாட்டு நடப்பு என்ன, அரசியல்னா என்ன, இது ஜாதகம், ஜோசியம் எதாக இருந்தாலும் எனி திங் அவர் வந்து அத்துப்படி அதில். ஸோ அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். பொறுமை, கோபமே பட மாட்டார், சிரிச்சுக்கிட்டே இருப்பார். நல்ல very nice man, nice personality, nice உச்சரிப்பு. தமிழ் உச்சரிப்புலாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கன்னி பருவத்திலே பார்த்துட்டு நான் அந்த படத்துலேயே நான் வந்து அவருடைய கோயம்புத்தூரில் நான் படிச்சிருக்கும் போது அந்த கன்னி பருவத்திலே படம் வந்தது, அதை பார்த்தேன். அப்போவே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அவர் ரொம்ப இயல்பாக நடிப்பார். அதாவது ஒரு கேமரா முன்னாடி நடிக்கணுன்ற அந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது. ரொம்ப இயல்பாக கேஷுவலாக நடிப்பார். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக வந்து தமிழ் உச்சரிப்பு, இந்த கிளாரிட்டி அதெல்லாம் வந்து அவர்கிட்ட நிறைய கற்றுக்கிட்டேன். நான் ஃபஸ்ட்டு சிவாஜி சாரோட நடிக்கும்போது என்ன இது விஷயங்கள்லாம் சில விஷயம் நல்ல விஷயங்கள் கற்றுக்கணும். அதே மாதிரி நண்பர் rajesh கிட்டேருந்து நிறைய நல்ல விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். அப்படி வந்து நானும் rajesh சார் வந்து 87ல் வந்து ஒரு தடவை ஃப்ரான்ஸு, ரோம், இத்தாலி இந்த மாதிரி இடங்கள்லாம் போனோம். அப்போ வந்து எங்களுக்குள்ள ஒரு நல்ல இன்னும் ஒரு ரேப்போ நல்லா இருந்தது. நல்லா பழகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. கிட்டத்தட்ட ஒரு 10 டேஸ் அவர் கூட ஒன்றா இருந்து இது பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து துபாய் ஒரு பயணம் போனோம். அதுவும் ஒரு மறக்க முடியாத ஒரு பயணம் அவரோட போனது. ஸோ அவர் வந்து நீண்ட ஆயுளுடன் நல்ல ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக சந்தோஷமாக இப்படியே எப்பவும் இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி.
சொல்லுங்க சார், உங்க நண்பர் உங்களை எல்டர் பிரதர்னு ரொம்ப அன்போட வாஞ்சையோட சொல்லியிருக்காரு, அவருடைய வாழ்த்தை பத்தி.
ஆமாம், ஒரு 6-7 வயசு என்னோட இளையவர், நல்ல உயரம், அந்த ஜார்ஜ் பெப்பர்டு ஹாலிவுட் நடிகர்கள் மாதிரி 2-3 நடிகர், பீட்டர் பிஞ்சு, இந்த மாதிரி சில நடிகர்களுடைய சாயல் இருக்கும் அவருக்கு. அவர் நல்ல ஒரு வசதியான குடும்பம். அவங்க அப்பா ரொம்ப படித்தவர், எல்ஐசியில் பெரிய ஆஃபீஸராக இருந்தவர். அவர் கோயம்புத்தூர் தான் பேஸ் அவங்களுக்கு. ஆனால் சொந்த ஊர் திருவாரூர் தான். நான் கோயம்புத்தூரில் போய் ரொம்ப வருஷம் இருந்தாங்க. நான் அவரை முத முத பார்த்தது இந்த நிழல்கள் படம் வரும்போது நிழல்கள் ரவின்னு வந்துச்சு அப்படின்னு பார்த்து பேசிட்டு இருந்தேன். எங்கள் பெரியம்மா பையன் ஒரு பையன் மித்ரான்னு இருப்பான், அவன் சாயல் இருந்துச்சு. என்னடா நம்ம மித்ரா மாதிரியே இருக்காப்புலே அப்படின்னு சொல்லி பேசிக்கிருந்தான். அதுக்கப்புறம் பல படங்கள் பண்ணோம். ரொம்ப இது டிலே ஆனால் அந்த சத்தம் போடுவேன், கோவப்பட மாட்டேன்னு சொல்ல, உங்கள்கிட்ட தான் கோவப்படுறதில்ல, எனக்கு ரொம்ப நெருங்கி விட்டால் ரொம்ப கோவப்படுவேன், பெரிய கோவக்காரனா. எல்லாருக்கும் நான் முதல்லயே போகணுன்னு சொல்லுவேன். இவங்கெல்லாம் இந்த ஏர்போர்ட்டுக்கு போகும்போதெல்லாம் கரெக்ட் டைம் தான் புறப்படுவாங்க. நான்லாம் 1 மணி நேரத்துக்கு முன்னாலே புறப்பட்டு ஏர்போர்ட் போயிடுவேன். அதில் என்ன நிறையா வாய் சண்டைகள் வரும். கோச்சிக்க மாட்டார் நிழல்கள் ரவி, ரொம்ப பாராட்டுவார் என்ன. நல்ல நண்பர், நல்ல குரல், அருமையான குரல், ஒரு மாதிரி கட்ட குரலாக இருக்கும்.
அந்த குரலை பத்தி தான் கேட்கணும்னு நினைச்சேன்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா கவுன் பனேகா குரோர்பதியோடைய தமிழ் வெர்ஷன்லையும் சரி, இப்போ கேஜிஎஃப் இந்த குரலை கேட்காதவங்களே இல்லை இந்த இளம் தலைமுறைக்கு.
ம் ஆமாம், ம் ஆமாம், ம் ம்
குரல்களை நீங்க கவனிப்பீங்களா சார்? அவர் அது முக்கியமா அவருடைய குரல் பத்தி.
குரல்களை கவனிப்பேன், ரொம்ப கவனிப்பேன். காரமாக நிறையா சாப்பிடுவார், என்வியெல்லாம் சாப்பிடுவாருன்னு நினைக்கிறேன் காரமாக. அதனால உங்களுக்கு வந்து வோக்கல் கார்டு வந்து அது ஏறக்குறைய கோச்சிக்க கூடாது. ஆந்திராக்காரங்களுக்கெல்லாம் குரல் நல்லா இருக்கும், நிறைய காரம் சாப்பிடுவாங்க. அதனால் காரம் சாப்பிட்றது, புகைப்பிடிப்பது, இன்னும் பீடி குடிக்கிறவங்களெல்லாம் பாருங்களேன், இன்னும் ரொம்ப பயங்கர குரலாக இருக்கும் பாருங்கள். அது மாதிரி அதனால் குரல் வளம், நல்ல குரல் வளம். இவருக்கு நம்ம நானா பட்டேகருக்கு இவர் தானே குரல் கொடுத்தாரு, நானா பட்டேகர்.
ஆமா,
ஆமாம், அது அதனால் குரல் நல்ல குரல். அவர் அதை மெயின்டைன் பண்ணுறாரான்னு தெரியாது. என்னை பொறுத்தவரை நான் குரலுக்கு மெயின்டைன் பண்ணுறேன், உச்சரிப்புகளை கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுல பார்க்குறேன் நான். அவர் நல்ல நண்பர், ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசிக்குவோம். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை எப்படியும் ரெண்டு பேரும் பேசிக்குவோம். அவர் வீட்டுக்கெல்லாம் போயிருக்கேன், ஹோம் டூர்லாம் எடுத்திருக்கேன். ஆமாம்,
இப்போ அவர் இன்னொரு டூர் பத்தி சொன்னார், ஃபாரின் டூர் பத்தி, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க,
நம்ம ஃபாரின் டூர்லாம் போய் அதுதான் ஒரே சிரிப்பு, ஒரே தமாஷு. ஏன்னா ஃப்ளைட்டு பூரா நான் காமெடி பண்ணிக்கிட்டு வருவேன்.
என்ன நடந்தது?
நான் காமெடி பண்ணுவேங்கிறத ரொம்ப பாராட்டினவர் சத்யராஜ் சார் தான். அவர் தான் சொல்லுவார், நீங்கள் ரொம்ப சீரியஸான நடிகர் நினச்சிட்டு இருக்காங்க, நீங்கள் தான் பெரிய காமெடியன் அப்படிம்பாரு. அது மாதிரி நிறையா காமெடியாக இருக்கும். ஒரு 6-7 மணி நேரம் நடந்ததுன்னா, இப்போ தான் ஃப்ளைட்டில் நடந்தால் எந்திரிச்சோடனே கேட்குறாங்க எல்லாரும். அப்போயெல்லாம் ஒரு 30 வருஷம் முன்னால் கேட்க மாட்டாங்க. நான் பாட்டு காக்பீட் வரைக்கும் போயிட்டு போயிட்டு நடந்துக்கிட்டு போயிட்டு வந்துகிட்டே இருப்பேன். இப்போயெல்லாம் ஏர் ஹோஸ்டஸ் இப்படின்னு ஒன்றே என்னன்னு கேட்டுறாங்க, எந்திரிக்கக்கூடாதுங்கிறாங்க. இந்த ஃப்ளைட் மேலே போனோடனே முந்தியெல்லாம் ரொம்ப ஏதோ பீச்சில் வாக் பண்ணுற மாதிரியே பண்ணிக்கிட்டு இருப்பேன் நான். நம்ம உட்காந்துருக்க மாட்டேன் ஒரு இடத்துல. அது நல்லா இருக்கும் ஜாலியாக. நான் அந்த நேரம் ஜோக்கு அடிச்சுக்கிட்டு ஒரே சிரிப்பா நல்லாயிருக்கும். மறக்க முடியாத நாட்கள் அதெல்லாம்.
இப்ப சில் பண்றது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த காலத்துல நீங்க எல்லாம் எப்படி சில் பண்ணுவீங்க சார்?
எப்படி அது என்ன அர்த்தம் புரியல.
அதாவது என்ஜாய் பண்றது, இப்போ நீங்க சொன்ன அந்த ட்ரிங்க்ஸ், வெளிநாடு பயணங்கள்லாம் போனா என்ஜாய் பண்றதுன்றது உங்க காலத்துல எப்படி இருக்கும்?
ஆ ஆமாம், ம் நல்லா பண்ணி பேசுவோம், நல்லா பேசுவோம். அதை விட அந்தந்த நேரத்தில் ஸ்பாட் இம்ப்ரூவைசேஷன் தான். அந்தந்த நேரத்தில் என்ன கிடைக்குதோ அதை வச்சு ஜோக் அடிக்கிறது தான். ஆமாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
முக்கியமான நினைவுகளை, நல்ல அழகான நினைவுகளை, நல்ல தகவல்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க.
ம்
GT Holidays வழங்கும் Rajesh Sir 75 இணைந்து வழங்குபவர்கள் டாக்டர் சாலை ஜெயகல்பனாவின் சித்த முத்திரை உலகளாவிய ஆராய்ச்சி மையம், ஆச்சி கொழுக்கட்டை மாவு, Krea Viboothi 2 in 1 soap.
உங்களுடைய ஆளுமை வந்து நடிப்புலையும் ரொம்ப நல்லா வெளிப்பட்டிருக்கு. ரொம்ப முக்கியமான பல படங்கள்ல முக்கியமான கதாபாத்திரங்கள் நடித்திருக்கீங்க. அதுல இருந்து சில ஃப்ரேம்ஸை வந்து உங்களோட அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த ஃப்ரேம்ஸை மட்டும் நம்ம பார்க்கலாம்.
அச்சமில்லை அச்சமில்லை. ம் சரிதா. நல்லா ஒரு 6-7 படம் பண்ணோம் ரெண்டு பேரும் ஜோடியாக. நல்ல சக்ஸஸ்ஃபுல் பேர் ரெண்டு பேருமே.
இது இப்ப இருக்கிற அந்த அரசியல் தன்மையில நிறைய விஷயங்களை அப்பயே காமிச்ச படம் இல்லையா சார்?
ம் ஆமாம் ஆமாம், அம்பே பாலச்சந்தர் சார்.
பாலச்சந்தர் சாருடைய படம்.
என்ன அரசியல், 100 வருட அரசியலும் ஒன்று தான், இப்போ ஒன்று தான், எல்லாமே ஒன்று தானே.
அடுத்தது
இது அந்த அந்தைய நாட்கள் கிளைமேக்ஸு ரொம்ப நல்லா பண்ணார். கிளைமேக்ஸ் எப்போவுமே காட்சி, ஒரு படத்தினுடைய காட்சி, ஒரு படத்தினுடைய முடிவு காட்சியில் அமைய வேண்டும், வசனத்தில் அமையக்கூடாதுன்னு ஹாலிவுட் ரூல். அதையெல்லாம் மீறி வசனத்திலே வச்சார் கிளைமேக்ஸ். ஆச்சரியமாக இருக்கும்.
நீங்க பல படங்கள்ல விக்டிமாவும் நடிச்சிருக்கீங்க, வில்லனாவும் நடிச்சிருக்கீங்க. எது வந்து உங்களுக்கு நீங்க ரசிச்சு நடிக்கிறது, பிரிச்சு பார்க்கறது?
அது அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. நல்ல மனிதர்களாக பப்ளிக் விரும்பணும்னு சொல்லி நல்ல கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுக்கிறோம். மற்றபடி எந்த பாத்திரம் கொடுத்தாலும் அதில் வில்லனாக போட்டால் கூட நாளைக்கே செய்ய தயார். எனக்கு என்கிட்ட ஒரு வில்லத்தன்மை இருக்குங்கிறதே யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். இந்த சிறை படத்துலையும் நடிச்சிருக்கேன். அப்புறம் நீ தொடும்போதுன்னு ஒரு படத்தில் லட்சுமியோட நடிச்சிருக்கேன். அதனால் அது நல்ல வில்லத்தன்மை தெரியும்.
அடுத்தது இது வந்து பலரும் அறியாத ஃப்ரேம்,
ஓ அச்சம், இது எப்படி சார் எடுத்தீங்க?
ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம டீம் எடுத்தாங்க.
இது அவ்வளோ ஒரு தொடர்கதையில் நான் வந்து ஒரு சென்சர்ஸ் எடுக்கிற மாதிரி வருவேன். அடா அடா அடா.
கன்னி பருவத்திலேக்கு முன்னாடியே இதுல தான்.
74, அதுக்கப்புறம் 5 வருஷம் கழிச்சு தானே கன்னி பருவத்தில், 10 வருஷம் கழிச்சு தான் இது அச்சமில்லை அச்சமில்லை.
அடுத்தது
இது மகாநதி. மகாநதி.
உங்களோட கதாபாத்திரங்கள்ல மிக முக்கியமானது.
ஆமாம், மிக முக்கியமானது. ஒரு ஐஜி அருள் மாதிரி ஒரு பெரிய நேர்மையான போலீஸ் அதிகாரி மாதிரி. அதாவது செல்லுலாய்டு இமேஜ், பப்ளிக் இமேஜ் ரெண்டையுமே ஃபியூஸ் பண்ணி ஒரு கதாபாத்திரம் ஆக்கிட்டார்.
இதுல கமல்ஹாசன் அவர்கள், அவரோட நீங்க சினிமாலையும் பயணிச்சிருக்கீங்க, தனியாகவும் நிறைய உரையாடல்கள் நிறைய இருந்திருக்கு. அதை பத்தி
கமல் சார் ஒரு சைல்டு ப்ராடஜின்னு நினைக்கிறேன் சார் அவர். அது ஒரு நாளைக்கு கேட்கணும் அவர்கிட்ட. ஒரு சைல்டு ப்ராடஜி இல்லை, அவங்க அம்மா அப்படி சின்ன பிள்ளையில எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாங்களான்னு தெரில. ஆனால் இவர் பிறந்த ஒரு சின்ன பிள்ளையா, நான் சொல்கிறது 58. அப்போ வந்து எங்கள் அத்தை சொன்னாங்க, மகேந்திரன் அம்மா, இந்த மாதிரி சீனிவாச ஐயங்காருக்கு ஒரு பையன் பிறந்திருக்கான், பயங்கர சுட்டி பையன் அப்படின்னு ஒன்று. அவருக்கு மேலே அந்த எனக்கு மேலே அந்த பையன்.
கமல் அவர்கள் பிறந்தப்போ
அப்போ 58, அவர் 54 பிறந்தார், 4 வயசு. சின்ன பையன் பிறந்துட்டு கடைசி காலத்தில் பிறந்து சுட்டி பயலாக இருக்கான். அப்படியா சுட்டி பயலாக இருக்கான், என்னங்க நம்மளுக்கு மேலேயா சுட்டின்னு நினச்சேன் நான். அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு கல்யாணத்துக்கு வர்றாங்க. டே விஷயம் தெரியுமாடா, அந்த சுட்டி பையன் படத்தில் நடிக்கிறான்டா அப்படின்னாங்க.
களத்தூர் கண்ணம்மா
அப்படியான்னு சொல்லி களத்தூர் கண்ணம்மா போய் நான் பார்த்தேன். பார்த்துட்டு ரொம்ப அப்புறம் எனக்கு என்ன 11 வயசு, இவருக்கு என்ன 5 வயசு இருக்கும், 5-6 வயசு, அவ்வளோதான்.
ரொம்ப அழகானது.
ஆனால் ரொம்ப ரொம்ப திறமைசாலி, ரொம்ப திறமைசாலி, ரொம்ப புத்தி கூர்மை உள்ளவர், அறிவாளி, நிறையா லாங்குவேஜ் தெரியும், இசை தெரியும், எல்லாமே தெரியும்.
அடுத்தது
பெரிய சினிமாவினுடைய மொத்த உருவம், அதில் எல்லாம் சந்தேகம் கிடையாது. நம்மெல்லாம் ஏதாவது சில இதை படிச்சுட்டு வந்து பேசுவோம், அவர் அப்படி இல்லை, எல்லாமே ரொம்ப ராஜ்கபூரே பாராட்டியிருக்கார் ரொம்ப.
அடுத்த ஃப்ரேம்
இது இது மேரி கிறிஸ்மஸ்.
மெரி கிறிஸ்மஸ்.
சாரி, என்னடா திருப்பியும் தர்மதுரை வருதோன்னு நினச்சிட்டு மேரி கிறிஸ்மஸ். ஆமாம்,
இப்போ அங்கே ஹிந்தி படங்கள் நடிக்கிறது நம்ம இதுலேருந்து ரொம்ப வேறுபட்டு இருந்ததா சார்?
ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
ம்.
கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு சீன் 2 சீன் எடுப்பாங்க.
ஆ.
நம்ம அடிக்கிற மாதிரி அடிக்க முடியாது. இது டெலி சீரியல் மாதிரி போய்கிட்டு இருக்கு, அது மாதிரி இல்லை. ரொம்ப ஆச்சரியம்.
அடுத்தது
இது வந்து நேருக்கு நேரம், நேருக்கு நேர், நேருக்கு நேர்.
நேருக்கு நேர். கரெக்ட். ரகுவரன் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பர்சனாலிட்டி.
ரகுவரன் வந்து அதிகம் பேச மாட்டார். அவர் வந்து ஒரு சொந்தமாக பேசி நடிப்பார். டைலாக்கை கண்டினியூஸாக பேச மாட்டார், நிறுத்தி நிறுத்தி பேசுவார். அதுக்குள்ள ஒரு ஆக்ஷன் ஒன்று பண்ணிக்குவார். அவர் நல்ல ஜாலி டைப்பு, ரொம்ப வசதியானவர்.
ஆ
அரிஸ்டோன்னு ஒரு ஹோட்டல் இருக்குது, அவர் ஓனர் நினைக்கிறேன். நாங்களாம் சின்ன பிள்ளையில போய் அரிஸ்டோ ஹோட்டலில் சாப்பிட்றது. சிவாஜி அண்ணனு கூட ரொம்ப ஃப்ரெண்டு.
ஆ
அதெல்லாம் சொல்ல மாட்டார் அவர். நல்ல வெளியே கேரளாவை சேர்ந்தவர், கோயம்புத்தூரை செட்டில் ஆகியிருந்தார். நல்ல ஹைட்டு, 6'4" என்னமோ நினைக்கிறேன்.
ம்
அது கிளின்ட் ஈஸ்ட்வுட் ஹைட் அவருக்கு. அது மாதிரி என் கூட மக்களின் பக்கத்தில் நடித்தார். 2-3 படம் நடித்தோம் நாங்கள். அப்போ நல்லா க்ளோஸாக இருப்பார், நிறைய பேசுவார், ரொம்ப எளிமையாக தான் இருப்பார், எளிமையாக தான் இருப்பார். உடம்பை சரியாக கவனிக்காமல் போயிட்டார். ஒரு 4-5 படம் நாங்கள் 2 பேரும் ஒன்றா நடித்தோம். நல்லா மனம் விட்டு பேசுவார், சிரிப்பார், ரொம்ப ரசிப்பார். அது மாதிரி ஒரு கமல் சார் பாதிப்பு இருக்கும்போது ஒரு சின்ன சந்தேகம் எனக்கு அவர்கிட்ட. ஆனால் அவர் முத முத வரும்போதெல்லாம் நீ தொடும்போதுங்கிற படத்தில் ஃபைட் ஈட்லாம் கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு செய்வார். ஆனால் அப்புறம் பிக்கப் பண்ணிட்டார். மணிரத்னம் சார் படத்துலேருந்து எங்கேயோ போயிட்டார், எங்கேயோ போயிட்டார். அவருக்கு ஹைட்டே வில்லனுக்குரிய ஹைட்டு தான், அது ஹீரோவுக்குரிய ஹைட்டு கிடையாது. அமிதாப் பச்சன் மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக வந்திருந்தால் ஜோடி இதாக இருந்திருக்கும்.
ஆ
அவர் நல்ல எந்த வேஷம்னாலும் செய்கிறேன்னு ஒத்துக்கிட்டது ஒரு பெரிய விஷயம். அவர் நமக்கு இல்லைங்கிறது பெரிய பாதிப்பு. அருமையான நடிகர் போயிட்டார் தமிழ்நாட்டில்.
ஆ உண்மை சார்.
ஆமாம் ஆமாம். ம்.
அடுத்தது.
இது வந்து ராஜாத்தி ரோஜா கிளின்னு ஒரு படம். அது ஜப்பானில் வந்த படம், பேய் படம்.
ஆ
அதில் நான் பேயா நடித்தேன். மனோரமா வந்து பிச்சு உதறிடுவாங்க.
இந்த படத்துல மட்டும்தான் நீங்க எப்படி நடிச்சிருப்பீங்களோ பே?
பேய் ஒன்று தான் நடித்தேன், இது ஒன்று தான்.
ஆ
ஆமாம்.
அடுத்தது.
இது வந்து இது நம்ம சாமின்னு ஒரு படம்.
ஆ
அதில் வந்து போலீஸ் ஆஃபீஸராக இருப்பார், நான் கலெக்டராக இருப்பேன். சாமி தான் ஒரு நல்லா ஓடின படம் அது சாமி. அப்போ தியாகராஜன் சார் வந்து நாங்கள் தேவியின் திருவிளையாடல்னு வடிவுக்கரசியோட இவரோட ஸ்ரீதேவியோட நடிச்சிட்டு இருக்கும்போது தியாகராஜன் சாரை பார்க்கறதுக்கு வந்தார். ஒரு அக்கா பையன்.
ஆ
ஆமாம்.
அடுத்தது.
அப்போ வந்து
இதுவும் ஒரு முக்கியமான சத்யா.
என்ன படம்? சத்யாவா? சத்யாவா? ஆமாம் ஆமாம். துண்டை பார்த்தேன், துண்டை காணாமேன்னு பார்த்தேன்.
<laughs>
டெல்லி கணேஷ். டெல்லி கணேஷ் எனக்கு ஆரம்பத்துலேருந்தே பழக்கம், நல்ல பழக்கம். அழகுங்கிறவர் எனக்கு ரொம்ப பழக்கம். அவர் ஸ்டண்ட் ஆக்டராக இருந்தார், இப்போ கேரக்டர் ரோல்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்காரு.
ஆ
அவர் நல்ல பழக்கம், நல்ல ஃபேமிலி, பெரிய ஃபேமிலி அவங்க. இவர் மிலிட்ரியில், நாங்கள்லாம் டெல்லி கணேஷ் நான்லாம் அவுட்டோர் போனோம். இது வெளியூர் பாரிஸ். இது எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்தாலும் சாதாரணமாக இருப்பார். நான் தான் பதறுவேன், என்னங்க இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு. பேசாமல் இருங்க, பேசாமல் இருங்க.
என்ன நடந்து போச்சு, இப்போ என்ன பண்ண முடியும் அப்படிம்பாரு. அப்புறம் நான் ரொம்ப பிளான் பண்ணி இருக்கிறத ஆச்சரியப்படுவார். ஒரு நாள் சூட்கேஸ் பூரா போயிடுச்சு, என்னையா பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும் அப்படின்னு. ப்ரஷ்ஷு பேஸ்ட்டு எல்லாத்தையும் பேக்கில் வச்சுருக்கேன், பாஸ்போர்ட்லேருந்து எல்லாம். ஆச்சரியப்பட்டார்.
இப்போ சில நடிகர்கள் வந்து ஒரு கொள்கையெல்லாம் வச்சிருப்பாங்கல்ல சார், இது மாதிரி மது அருந்துற மாதிரி நடிக்க மாட்டேன், நீங்கள் அந்த டைம்ல எதுவும்
அப்படியெல்லாம் நான் அதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். தண்ணி அடிக்கிறது ஏன் லட்சுமியவே ரேப் பண்ணுற மாதிரி சீனில் அதெல்லாம் நான் நினைக்கவே மாட்டேன்.
நடிப்புனா எல்லாமே
நடிப்புனா எல்லாமே அது மக்கள் மனசை பாதிக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. அப்படி மக்கள் தலைவர் எம்ஜிஆர் மாதிரி நான் ஆரம்பத்தில் இருந்து அப்படி கொண்டு வந்திருக்கணும். அவ்வளோ பெரிய இமேஜ் அவருக்கு. அவர் அதில் நம்புகிறார். அவர் ஒருத்தன் இப்படி குடிக்கிற மாதிரி நடித்தால் அவனை பார்க்குற ரசிகர்களும் குடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார். அதில் இமேஜ் இருக்குல்ல, விஷுவல் இமேஜ், அது வந்து பாதிக்குங்கிறது உண்மை உளவியல் ரீதியாக. அது வந்து மக்களை பாதிக்கக்கூடாதுங்கிறதுல எம்ஜிஆர் ஸ்ட்ராங்காக இருந்தார். அது நம்ம ஏன்னா அவர் காந்திய கொள்கை, அவர் காங்கிரஸ்காரர் ஆரம்பத்தில், அதனால் மது அருந்தக்கூடாதுன்னு இருந்தார். அப்புறம் சிகரெட் குடிக்கக்கூடாது, எல்லாம் ஹெல்த்தை போயிடும்னு சொல்லி. அது மாதிரி நம்மளால் இருக்க முடியாது.
இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அடுத்தது
சிறை சிறை இது வந்து அனுராதா ரமணன் எழுதுனது. ஏற்கனவே ஜெயகாந்தன் ஒரு கதை எழுதியிருந்தார் அந்த மாதிரி சின்ன சாயலில். இது ஏற்கனவே 2 பேரும் நடித்து முடியாமல் போனது. தியாகராஜன் சாரும், ஆமாம் ஆமாம், தியாகராஜன் சாரும் இன்னொன்று, அப்புறம் இன்னொரு நடிகரை போடலாம்னு இருந்தாங்க.
உங்க பாத்திரமா?
லக்ஷ்மி தான் என்ன சொன்னாங்க, ராஜேஷ் ஒன்று நடிக்கணும்னு. ரொம்ப சாஃப்டாச்சே ராஜேஷ்னு. இல்லை இல்லை, அவருக்குள்ளே ஒரு வில்லன் இருக்கான், நீங்கள் நான் நீ தொடும்போதுங்கிற படம் நடித்தேன், அதில் பாருங்கள், அவரை போடுங்க கரெக்டாக இருக்கும்னு. அப்புறம் நான் எங்கள் ஊர் எங்கள் சித்தப்பா மாமா அந்த மாதிரி மீசையை வச்சு அவங்கவுங்க என்னென்ன பண்ணாங்களோ அதை பூரா நான் பண்ணேன். அவங்களே படம் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டாங்க. அவங்க மகளுக்கெல்லாம் சொன்னாங்க, என்ன எங்கள் அப்பா மாதிரியே இருக்குது, உங்கள் அப்பா மாதிரி தாங்க நடித்தேன் நான் அப்படின்னு. ஒரே பாட்டி பிள்ளைன்னா அப்படித்தானே இருக்கும், ரிசம்ப்ளன்ஸ் இருக்கும்ல.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
புகைப்படங்களும் அது சம்மந்தப்பட்ட பல நினைவுகள், தகவல்கள்னு எப்போதும் போல ஒவ்வொரு தடவையுமே உங்களை சந்திக்கும் போது எங்களுக்கு புது புது விஷயங்கள், புது புது ஆச்சரியங்கள் கிடைக்கும்.
ம் ம் ம்
இப்போ உங்களை கொண்டாடியது எங்களுக்கு பெருமை. அந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி சார்.
அதை விட பெரிய விஷயம் நக்கீரனுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அதை விட அவர் வந்து வலம்புரி ஜான் என்ன சொன்ன மாதிரி எனக்கு நக்கீரன் கோபால் சார் அவர்களும் என்ன சொன்னார். கோபால் அவர்கள் நான் சினிமாவில் சற்று ஓய்வு பெற்ற பிறகு எனக்கு யூடியூப்பில் பேச சொல்லி என்னை உலகம் புறம் பரவி நான் பெரிய அறிவாளி பெரிய படிப்பாளி என்கிற அளவுக்கு பேச வைக்கிற அளவுக்கு அவர் வந்து என்னை உயர்த்தி விட்டது என்னால் மறக்க முடியாது. எனக்கு ரொம்ப பேர் வந்து இதில் பார்த்துட்டு பார்த்துட்டு என்கிட்ட ரொம்ப பேசுகிறாங்க. சினிமா எண்ணிக்கை குறைவானதும் இது என்னை நிறைவு செய்கிறது. அப்படிப்பட்ட கோபால் சார் அவர்களுக்கும் நக்கீரன் குழுவை சேர்ந்த அனைவருக்கும் என்னுடைய பர்த்டேயை என் உறவினர்கள் கொண்டாடல, என் நண்பர்கள் கொண்டாடல, மறக்காமல் எனக்கு இவ்வளோ பெரிய விழாவை எடுத்த நக்கீரன் கோபால் சார் அவர்களுக்கும் அவங்க மகளுக்கும் குழுவினர்களுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
GT Holidays வழங்கும் Rajesh Sir 75 இணைந்து வழங்குபவர்கள் டாக்டர் சாலை ஜெயகல்பனாவின் சித்த முத்திரை உலகளாவிய ஆராய்ச்சி மையம், Aachi gulab jamun mix, Krea Viboothi 2 in 1 soap.
Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
கோவிலுக்கு போனா கிடைக்கிற மன அமைதி கிரியா விபூதி சோப்ல குளிச்சாலே கிடைக்கும். கிரியா விபூதி சோப் வீட்டையே கோயிலாக்கிடும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
டாக்டர் சாலை ஜெயகல்பனாவின் சித்த முத்திரை உலகளாவிய ஆராய்ச்சி மையம்.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin.